சூளகிரி அருகே தொண்ணூத்தி எட்டு வயது மூதாட்டியின் சடலத்தை உறவினர்கள் இடுப்பளவு உயர ஆற்று நீரில் சுமந்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே பீலாலம் கிராமத்தைச் சேர்ந்த குர்ரம்மா எனும் மூதாட்டி உடல் நலக்குறைவால உயிரிழந்திருக்காங்க. குர்ரம்மாவுடைய பிள்ளைகள் உறவினர்கள் சார்பா இறுதிச் சடங்குகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. மூதாட்டியுடைய சடலத்தை மயானத்துக்கு கொண்டு செல்ல வழக்கமா பயன்படுத்தி வந்த ஆற்று தண்ணீர்ல இப்போ தொடர் மழையால இடுப்பளவு உயரத்துக்கு வெள்ள நீர் தேங்கி நிக்கிறதால மூதாட்டியுடைய சடலத்தை ஆற்றுக்கு இரு புறங்களையும் கயிறு கட்டி கயிறை பிடிச்சுக்கிட்டு மூதாட்டியின் உறவினர்கள் சுமந்துட்டு போயிருக்காங்க. இறுதிச் சடங்குல பங்கேற்ற பெண்களும் அந்த கயிறை பிடிச்சுக்கிட்டு இடுப்பளவு நீர்ல ஆற்றை கடந்து போயிருக்காங்க. மழைக்காலங்கள்ல ஆற்று நீர் பெருக்கெடுத்ததால இது போன்ற அவல நிலை தொடர்வதாகவும் அரசு ஆற்று நீரோடைய கடக்க பாலத்தை அமைத்தும் மேலும் கிராமத்துல நிரந்தரமா மயானம் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னும் பீலாலம் கிராம மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க.